அன்னையின் வணக்க மாத சிந்தனைகளில் இன்று இயேசுவின் பணி வாழ்வில் அன்னை மரியாவை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். இயேசு தன்னுடைய வாழ்நாளில் முப்பது ஆண்டுகள் தன்னை தயாரிப்பதில் எடுத்துக்கொண்டார். மூன்று ஆண்டுகள் பணி செய்தார். அந்த மூன்று ஆண்டுகள் பணி வாழ்வில் அன்னை மரியாவை பற்றிய குறிப்புகள் நற்செய்தியில் மத்தேயு, மார்க்கு நற்செய்தி மற்றும் லூக்கா நற்செய்தியில் யார் என் உறவினர், யார் என் சகோதரர் என்ற விதமான ஒரு கேள்வியாக அமைந்துள்ளது. யோவான் நற்செய்தியில் மட்டும் கானாவூர் திருமண நிகழ்வு பதிவாகிறது. இயேசுவின் தாயார் அங்கு ஏற்கனவே சென்றிருக்கிறார். இயேசுவின் சீடர்களோடு இயேசு மூன்று நாட்கள் கழித்து அங்கு வருகிறார். அன்னை மரியாளின் ஆணைக்கு இணங்க பரிந்துரைக்கு ஏற்ப தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றிய மிக பெரும் நிகழ்வை யோவான் நற்செய்தியாளர் பதிவு செய்கிறார். ஆனால் ஒத்தமைவு நற்செய்தியாளர்களான மத்தேயு, மார்க்கு, லூக்கா நற்செய்தியாளர்கள் ஒரு நிகழ்வை குறிப்பிட்டு அன்னையும் அவர் சகோதரர்களும் இயேசுவை பார்க்க வரும் பொழுது அந்த கூட்டத்தில் அவரை காண இயலாத ஒரு நிலையில் அவருக்கு செய்திகள் சொல்லப்படும் போது அவர் கேட்கிறார், யார் என் தாய், யார் என் சகோதரர்கள்? இறை வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பவர்கள் என் தாயும் சகோதரர்களும் என்கிறார். அப்படி பார்க்க போனால் இறை வார்த்தையின்படி நடப்பதும் அதை சிந்திப்பதும் அதன்படி செயல்பட்டதில் அன்னை மரியாவை தவிர இயேசுவின் சீடர்களில் யார் அதில் முதன்மையாக இருந்திருக்க முடியும்? அன்னை மரியாள் கபிரியேல் தூதரால் மங்கள வார்த்தை சொல்லப்பட்ட நாளில் இருந்து அவர் தன்னுடைய இறை வார்த்தைகளை தன்னுடைய உள்ளத்தில் சிந்திப்பதும் அதன்படி நடப்பதுமாகவே இருந்தார். ஒவ்வொரு நிகழ்விலும் அவர் இறை வார்த்தையின்படியே நடந்தார். ஆக இயேசு சொல்லியபடி பார்க்க போனால் அன்னை மரியாவை தவிர வேறு யார் அவருடைய உண்மையான உறவினராகவும் உண்மையான சீடராகவும் இருந்திருக்க முடியும்? அப்படியானால் ஏன் அவர் தன்னுடைய அன்னையை பற்றிய முக்கிய குறிப்பில்லாமல் யார் என் தாய், யார் என் சகோதரர் என்று கேட்டு அந்த இறை வார்த்தையை பற்றிய ஒரு முன்னிறுத்தலை உருவாக்குகிறார் என்றால், அன்னை மரியாள் தன்னை பெற்றெடுத்ததனால் மட்டுமல்ல, அதனால் மட்டுமே அவர் இறைவனின் தாய் அல்ல, இறை வார்த்தையை கடவுளின் சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்து இறை வார்த்தையை ஒவ்வொரு கணத்திலும் அவர் அதை உள்ளிருத்து சிந்தித்து அதன்படி நடந்ததை முன்னிறுத்தவே இயேசு அந்த வார்த்தைகளை கூறுகிறார். ஆகவே இன்றைய நாளில் அன்னை சிந்தனையில் நாம் சிந்திக்கும் பொழுது அன்னை எவ்வாறு இறை வார்த்தையை தன்னுள் உள்வாங்கி சிந்தித்து அதன்படி நடந்து இறை வார்த்தைக்கு ஏற்பவே நடந்து இன் இயேசுவின் உண்மையான சீடத்தியாகவும் கடவுளுக்கு உகந்த ஒரு மகளாகவும் தூய ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட ஒரு தெய்வீக நிலையில் இருந்தாரோ, அந்த நிலையிலேயே மனித வாழ்வை கடந்து சென்றாரோ, அந்த அன்னையை நாம் மனதில் இருத்துவோம். நாமும் இறை வார்த்தையை அனுதினமும் நம் வாழ்வில் வாழ்வாக்குவோம். அன்னை வழியாக தந்தையாகிய கடவுள் நமக்கு அருள் புரிவாராக.